அம்மா சௌந்தர்யா, எங்கடா கிளம்பிட்டு இருக்க?
நான் கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன் தாத்தா.
அப்படியா, பத்திரமா போயிட்டு வாடா செல்லம்.
என்ன பாட்டி காலங்காத்தால எழுப்பி கோயிலுக்கு கூட்டு வந்திருக்கிற?
உனக்கு கல்யாணம் ஆகணும்னா கோயிலுக்கு தானே வந்தாகணும்.
டில்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
வாய மூடுறா.
சௌக்கியமா இருக்கேலம்மா?
ரொம்ப நல்லா இருக்கேன் ஐயரே. என் பேரன் பேர்ல அர்ச்சனை பண்ணி கொடுங்க.
அது எனக்கு நன்னா தெரியுமேம்மா. இது கடவுளுக்கும் எனக்கும் பழகி போன விஷயமாச்சே. அங்க என்ன வேடிக்கை, சாமியை பாரு.
ஏய், அங்க பாரு, மகாலட்சுமியே நடந்து வர மாதிரி இருக்கு. உனக்காகவே பிறந்த மாதிரி இருக்காப்பா.
நான் பார்க்கும்போது கூட எனக்காக தான் பிறந்த மாதிரியே அவ இருக்கா. அதுக்காக நான் ஒரு சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா?
வயசுக்கு ஏத்த மாதிரியா பேசுற? அந்த பொண்ணு மட்டும் என் வீட்ல விளக்கேத்தனா எவ்வளவு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
டேய், அந்த பொண்ணு யாரு என்னன்னு விசாரிடா.
சரிங்கக்கா.
ஆமா, பேர எங்க?
பாபு, சிட்டி பாபு.
எங்க அக்கா சரியான பைத்தியம்டா. அக்கா அங்க உனக்காக மேட்சஸ் பாத்துக்கிட்டு இருக்கு. நீ என்னடானா இங்க லோக்கல் மேட்ச் விளையாடிக்கிட்டு இருக்கியா?
முதல்ல அந்த ராசாத்தி யாருன்னு சொல்லுடா.
ஏதோ கரகாட்டம் ஆட வந்த பொண்ணு மாதிரி இருக்கு.
ஏய் மாமா, பொண்ணு எனக்கு ஏத்த மாதிரி அழகா இருக்கால.
எழுத்துறா.
புளியோதரை கொடுக்குற பக்கம். அடேங்க அப்பங்கப்பா. ஐயோ மக்கு மாமா, புளியோதரை எப்படி அது பெட்டர்ல. அடடடடா, இதை பார்த்தா திருச்சா மாதிரி மப்பும் மந்தாரமும் கொப்பும் கொலையுமா இருக்காளடா. உடனே இந்த பொண்ணு யாருன்னு என்கொயரி பண்ணி வை. நான் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சீக்கிரமா அவ யாரு என்னன்னு விசாரிச்சுட்டு வா.
பாட்டி சாவித்திரிங்குது, இவன் த்ரிஷாங்கிறான். இவனுக்கு மேரேஜ் ஆகுதோ இல்லையோ நான் புரோக்கர் ஆயிடுவேன்.
இந்த கார்டு உனக்கு வேண்டாமா?
ஏய் கட்ல இருந்தேடே. ஏய் அத வச்சிட்டு இந்த கார்டை எடுத்து போடு.
போடுறேன் இரு.
மருமகனே கண்டுபிடிச்சிட்டேன்.
மாம்ச கண்டுபிடிச்சான். ஏய் ஆட்டத்தை கலடா, ஆட்டத்தை கலடா. மாம்சே யாருன்னு த்ரிஷா?
அதாவது த்ரிஷாங்கிறவ ஒரு பொண்ணு.
பாத்து ஜாக்கிரதையா உட்காரு மாம்சே. அப்ப எந்த ஏரியா மாம்சே?
அந்த பொண்ணு மறந்துரு மருமகனே.
ஏரியா தானே கேட்டேன், அதுக்கே எக்கு தப்பா பேசுற?
எக்கு தப்பா பேசல, மறந்துறதான் நல்லது.
ஏன்டா மறக்கணுங்கிற?
ஏய் அந்த பொண்ணு பூ மாதிரி இருக்கு.
அதுக்கு என்ன, நம்மளும் யூத்து தான்.
அந்த பொண்ணோட அழகுக்கு முன்னாடி ஒருத்தரும் நிக்க முடியாது.
நம்ம பையன் வீரனா இருக்கட்டும், அந்த பொண்ணு அழகா இருந்துட்டு போட்டோம்.
அதிகமா படிச்சிருக்கா.
நம்மளும் தானே படிச்சிருக்காரு.
எதுக்கு?
இதுல
அவ மூச்சு வர்றதே இங்கிலீஷ்ல தான்டா வர்றா.
சித்தப்பு, நம்மால பாக்குறதெல்லாம் இங்கிலீஷ் படம் தானே.
நம்மால கிரேட்ரா.
ஆ,
ஆ.
பத்தாததுக்கு பெரிய இடம்டா.
பெரிய இடத்த வச்சு என்ன காம்ப்ளெக்ஸ் ஆடா கெட்ட போறேன்.
ம்
காம்ப்ளான்கள் அவதான்டா.
இந்த பிள்ளைக்கா பசங்க பேச்ச கேட்ட ரத்த கிணறு ஏமாறாத மாதிரி ஜிங்கிச்சா ஜிங்கிச்சா.
ஏய்
நான் சொல்றத கேட்டுக்க மாம்சே. இன்னி ஒரே வாரத்துல அந்த காம்ப்ளான் கேல கரெக்ட் பண்ணி காட்டுறேன்டா.
ஆ
பொண்ணுங்களை எப்படி உஷார் பண்றதுன்னு எனக்கு தெரியாதா? என்னங்கடா?
ஆ.
ஆ, டேய், பிளான் எல்லாம் பக்காவா இருக்குல்ல?
ஆ, எல்லாம் ஞாபகம் இருக்கு. நீ தைரியமா போயிட்டு வா.
நீங்க ரெடியா இருங்கடா. ஏய், நீ ரெடில?
எப்பவோ.
சிட்டி பாபு வருது வருது, கிளம்பு கிளம்பு,
ஆ ம் ஆ.
ஆ.
சீக்கிரம் போடா போ.